ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு பரோட்டா வச்சு தான் புதிய டிஷ்ஷு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நாலு பரோட்டாயை பிச்சு எடுத்துருக்கோம். அடுத்து ரெண்டு எக்கை அவிச்சு சின்ன சின்னதாக வெள்ளை கருவை மட்டும் தனியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். மஞ்சள் கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ஒரு பச்சை மிளகு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை இனி சமைக்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். கடுகு போட்டுனதும் அரிஞ்சு வச்ச பச்சை மிளகா போடணும். மிளகு செவத்ததும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை செவத்ததும் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போடணும். இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை தட்டணும். தட்டி கிளறணும். வெங்காயம் செவக்க மட்டும் மூடி வேக விடணும். இப்போ வெங்காயம் செவத்தான்னு பார்க்க போகிறோம். நல்லா செவத்திருக்கு. இனி பொடி போட போகிறோம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடணும். அரை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும். அரை ஸ்பூன் மிளகா பொடி போடணும். போட்டு வதக்கணும். லைட்டாக சிக்கன் பொடி போடணும். வதக்கி விடணும். கா கிளாஸ் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இதை மூடி கொதிக்க விடணும். மூடி வச்சு கொதிக்க விடணும். கொதிச்சிருக்கான்னு பார்க்க போகிறோம். ஆ கொதிச்சிருக்கு. இனி தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
தேவையான அளவு உப்பு போடணும். கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு எடுத்து வச்ச இந்த மஞ்சள் கருவை பொடிச்சு போடணும். ரெண்டையுமே பொடிச்சு நல்லா போடணும். போட்டு கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு கட் பண்ணி வச்ச வெள்ளை கருவை போட்டு எடுக்கணும். போட்டு கிளறி விடணும். பிச்சு வச்ச பரோட்டாவை போட்டு எடுக்கணும். நல்லா கிளறி விட்டு எடுக்கணும். Dish ready friends. பரோட்டாவில் புதுசாக ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்கேன். இனி டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இனி நம்ம டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா?